பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் பொங்கல் பரிசு விழா அமைச்சர் தா.மோ.அன்பரசன் பங்கேற்பு. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் பொங்கல் பரிசு வழங்கும் விழா தெற்கு பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான வே.கருணாநிதி தலைமையில் தனியார் மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொங்கல் பரிசு மற்றும் 2 முழு கரும்புகளை வழங்கினார். பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வே சம்பத் வாங்க. வீரமணி வாங்கி. வே சம்பத், வே சம்பத் வாங்க. சந்துரு ராய் சார் வரலையா? ராய் சார் யாராவது வாங்கிக்கோங்க. குமார். கார்த்திக், வக்கீல் கார்த்திக் வந்துருக்காரா? வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இளமாறன் வாங்க, அட்வொகேட். மீனவரணி சாகர் வாங்க. முகல் வெங்கடேஷ் வாங்க. பூக்கா நடராஜ் வந்திருக்காரா? அனிஷன், எஸ்பி கார்த்திக், இவர்தான் எஸ்பி கார்த்திக் வாங்க. அப்புறம் இளைஞர் அணி நிர்வாகி வாங்க. இளைஞர் இளைஞர் மூணு கூட ஜான்சன் மூணு, ராய் சார் மூணு. ஜான்சன், ராய் சார். யார் இது?
நண்பர்களே, ஆக பல்வேறு பொறுப்புகள் ஏற்றுக்கொண்டு இயக்க வளர்ச்சிக்காக இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிற கழக நிர்வாகிகளே.